அனைவருக்கும் வணக்கம். மதிய நேரம் அப்படின்னும் போது கொஞ்சம் சோர்வை தரவே செய்யும் கண்டிப்பாக. அதை உணவு முடிச்சுட்டு வந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரம் வந்து சோர்வை தரும். ஆனால் வீடியோலாம் போட்டு கொஞ்சம் பிரிஸ்காக இருப்பேன்னு நினைக்கிறேன். நான் வந்து ஒரு சாதாரணமாக வந்து உங்களை தூங்க வைக்க மாட்டேன்.
30,000.
30,000 பறவைகள்.
50,000 பறவை.
இல்லை இல்லை, நான் கேட்கறது காக்கா, மைனா, புறா, கழு அந்த மாதிரி தனித்தனி பறவைகள். இது வரைக்கும் எத்தனை பறவைகள் தெரியும்? யார் வேணாலும் ஒரு 10 பறவைகளுக்கு மேலே சொன்னீங்கன்னா ஒரு பெரிய பாராட்டை தெரிவிச்சிடலாம் அவங்களுக்கு. யார் வேணாலும் ஒரு 10 பறவைகளுக்கு மேலே சொல்லுங்களேன் பார்க்கலாம். சொல்றியா?
குருவி, காகம், கழுகு, மைனா, மயில், மரங்கொத்தி பறவை, அப்புறம்
இல்லை, எல்லாம் மிக்ஸ் பண்ணி நீங்க எடுத்து கொண்டு நீங்க கூட சொல்லலாம். நீங்க சேர்த்து பச்சைக்கிளி, பச்சைக்கிளி 8, மரங்கொத்தி, மரங்கொத்தி சேர்த்தாச்சு, ஏற்கனவே சேர்த்தாச்சு. இன்னும் 3 பறவை வந்துட்டா இருந்து வருதுன்னா இமயமலையிலிருந்து இங்க வருது, நார்த்ல இருந்து இங்க வருது. பல ஆயிரம் கிலோமீட்டர். 2.0 பாத்தீங்களா? ஓ பாத்தீங்களா? அதுல முக்கியமா இங்க வச்சு இருந்தாங்க. இல்லை, 2-3 கான்செப்ட் வந்து நிஜத்துல உண்மை இல்லை, அது ரொம்ப குறைவாக தான் இருக்கும். கழுகுலாம் இதெல்லாம் தவிர நீர் வாழ பறவை நீர்ல மட்டும்தான் உணவு தேடும். கொக்கு இதெல்லாம் வந்து நீர்ல மட்டும்தான் உணவு தேடும், வேற எங்கேயுமே தேடாது, அது நீர்ல. இதை தவிர்த்து கடல் பறவைகள் ஒன்று இருக்கு. கடலாண்ட மட்டும்தான் பார்க்க முடியும். நீங்கள் கேளம்பாக்கம் பாக்கியாட்ட, அதாவது வந்து நீங்கள் கேளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உள்ளே போனீங்கன்னா அது ஒத்தோடி பார்த்து போய் நேராக அந்த பக்கம் கோவளம் பீச்சில் சேர்ந்துடும். நீங்கள் அந்த ஸ்டெச்சு போய் அந்த சைடில் இருக்கிறவங்க போய் பார்க்கலாம். இப்போ சரியான நேரம் தான். இப்போல்லாம் எக்கச்சக்க கடல் பறவைகளை பார்க்கலாம். இது தவிர்த்து நான் சொன்னது கடல் பறவைகள் அதை சேர்க்கல, கடல் பறவைகள் வேற, அது அங்கே மட்டும்தான் பார்க்க முடியும். இந்த உணவு தேடுறது முழுவதும் காலை 6 மணிலிருந்து சாயந்தரம் மாலை முடிகிற வரை 6, 6:45 வரைக்கும் கீழே உட்காரவே உட்காராது, எங்கேயுமே உட்காராது. மரத்தில் உட்காராது, தரையில் உட்காராது, எங்கேயும் வீட்டு மேலே உட்காராது, தண்ணி பக்கத்தில் எங்கேயும் உட்காராது. வெறும் ஏர்ல மட்டுமே இருக்கும், காற்றுல மட்டுமே சுற்றி இருக்கும். காலை 6 மணிலிருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும். அப்போ காலை 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் சுற்றி இருந்தால் சாப்பிட்றது எப்படி சாப்பிட்றது? காற்றுல இருக்கிற பறந்துருக்கிற பூச்சிகளை அப்படியே சாப்பிடும், அப்படியே பறக்கும், திருப்பி அப்படியே சாப்பிட்டு இப்படியே பறக்கும். இப்படி சில பறவைகள் இருக்கு. வீட்டில் நீங்கள் வீட்டில் வயல்வெளியில பார்க்கலாம். இந்த உழவரான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பறவை வந்து பறந்துனே இருக்கும். நீங்கள் காற்றுலேயே பார்த்தீங்கன்னா மொத்தமாக பறந்துனே இருக்கும். நீங்கள் கிராமத்துலலாம் போனீங்கன்னா நிறைய பார்க்கலாம், சென்னையில நிறைய பார்க்கலாம். நிமிர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பறவை, கையளவு தான் தண்ணி சின்ன வரல அவ்வளோதான் இருக்கும், பறந்துனே இருக்கும். அந்த பறவை வந்து உட்காரே உட்காராது எங்கேயுமே. திருப்பி அது வந்து மரத்தில் உட்கார அளவுக்குலாம் அதோட காலோட அளவு கிடையாது, அது ஸ்ட்ராங்லாம் கிடையாது. ஒரு இந்த மாதிரி ஒரு பில்டிங்கில் சைடில் போய் அதை அப்படியே பிடிச்சிக்கிட்டு போய் உட்காந்துக்கும். இந்த மாதிரி செவத்துல இந்த ஓரத்தில் போய் இந்த கேப்பில், இந்த மாதிரி கேப்பில் இந்த இடத்துல போய் உட்காந்துக்கும் பிடிச்சி. இந்த மாதிரி அப்படியே நூற்று கணக்கில் ஒரே ஒரு பில்டிங்கில் எங்கன்னா ஒரு செவத்து பக்கத்தில் உட்காந்துக்கும். அது ஏன்னா அதோட கால் கிரிப்பு வந்து அந்த அளவுக்கு கிடையாது, நிற்கிற அளவுக்கு கிடையாது. அதனால அது மரத்துலையும் தரையிலையும் எங்கேயுமே உட்காரதுக்கு வாய்ப்பு கிடையாது. இப்படி பறவைகள் உணவு தேடும் இடமும் 4-5 வகை இருக்கு. பறவைகள் வாழக்கூடிய இடமும் 4-5 வகை இருக்கு. இதில் உங்களுக்கு 2-3 விஷயங்கள் வந்து தெளிவாக தெரிஞ்சிருக்கும். வெளிநாட்டிலேருந்து வர பறவைகள் முட்டை போடாத ஒன்று, குஞ்சு பொரிக்காத ஒன்று, இங்கே இருக்கிற பறவைகள் மட்டும்தான் போடும் 2. பறவைகளோட வாழ்க்கை முறை தெரியும், பறவைகளோட வகைகள் வந்து எவ்வளோ இருக்குன்னு தெரிய வரும். ஒன்றும் இல்லை, நீங்கள் எப்போ நேரம் கிடைக்கும், இதுக்கெல்லாம் வந்து நேரம் கிடைக்காதுன்றதுல நேரம் கிடைக்கும் போது 5 நிமிடத்துலேருந்து 10 நிமிடம் மட்டும்தான், அதுக்கு மேலாம் வேண்டாம். ஒரு நாளைக்கு வேண்டாம், வாரத்துக்கு ஒரு முறை 5 நிமிடத்துலேருந்து 10 நிமிடம். எப்படி நம்ம ஒரு சீரியல் வந்து ஒரு 30 நிமிடம் பார்ப்போம், கண்டிப்பாக 3 சீரியல் பார்த்தா 90 நிமிடம் ஆயிரும். இதுக்கு நான் அவ்வளோ நேரம்லாம் சொல்லவே இல்லை. 5லேருந்து 10 நிமிடம் மட்டுமே ஒதுக்கி நீங்கள் உங்கள் வீட்டுக்கு முன்ன வந்து நின்று நிமிர்ந்து பாருங்கள். நம்ம நிமிர மாட்டோம், அதுதான் பிரச்சனை. வீட்டிலேருந்து வெளியே நேராக அப்படியே ஸ்ட்ரெச்சாக ரோட பார்த்துருவோம் ஒரே நேரில். ஏறக்குறைய ஒரு 20 நிமிடம் ஒரு 5000லேருந்து 10,000 வவ்வாலை பார்க்கலாம். நம்ம தலை ஸ்ட்ரெச்சர் இவ்வளோ தூரத்துலேயும், இவ்வளோ இது கையிலேருந்து இன்னும் கொஞ்சம் அதில் ஒரு 5000 வவ்வால் பறக்கிறத பார்க்கலாம். பழந்தண்ணி வவ்வால்னு சொல்லிட்டு ஒரு காலை கரெக்டாக மாலை 5:50லேருந்து ஒரு 6:10 6:15 வரைக்கும் பறந்து போகிறத பார்க்கலாம் நீங்கள். இந்த மாதிரி நம்ம அதுலேருந்து நான் கவனிச்சிருக்கேன், யாரும் நிமிரவே மாட்டாங்க. நான் ஓரம் நின்று வண்டி அந்த ஓரம் நிறுத்திட்டு அந்த நடைபாதையிலே நின்றுடுவேன். நேர் நின்று நான் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் பார்ப்பேன், எல்லா மக்கள் வேகமாக போயிடுவாங்க. அது பறக்கிறது மதியம் காலையில் ஃபுல்லாக அப்படியே க்ளீன் பண்ணிட்டு மதியம் லஞ்சு முடிச்சிட்டு பிறகு நம்ம மீன் பிடிக்க வந்து ஒரு மாதிரி இருக்கும். இதை ஒரு கனெக்ட் பண்ணிக்கோங்க. அதோட கலர் என்னன்னு பார்த்துக்கோங்க. அவ்வளோ கலர்லாம் அதை இதை ரெண்டுத்தையும் வச்சு நெட்டில் தேடலாம். நீங்கள் பறவை இல்லைன்னா இந்த மாதிரி பறவை பார்க்கக்கூடியவர்களோட ஒரு 2-3 ட்ரிப்பு மீன்ஸ்னா ஒன்றும் இல்லை, காலையில் 6 மணி. இதில் நீங்கள் யாராவது ஒருத்தர் பார்த்துட்டு உங்களுக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 6 மாதத்துக்கு பிறகு இல்லை 3 மாதத்துக்கு பிறகு நீங்களே பார்த்து
பாருங்க. ஒரு 1 மினிட் தான், ரொம்ப அதிக நேரம் கிடையாது. பாருங்க, இந்த மரம் எவ்வளோ எவ்வளோ உபயோகமானதுன்றது தெரியும். எஸ், உங்களுடைய இடது கையில மரத்தை தூக்கி பிடிச்சிக்கிட்டு வலது கையில பக்கத்துல அப்படியே வச்சுக்கோங்க. சத்தமா இந்த உறுதிமொழியை சொல்லுங்க. பிளக்கார்டு, செடி எல்லாமே லிஃப்ட் பண்ணுங்க. ரைட்.
இந்தியா என்னுடைய தாய்நாடு. என் உடன் பிறந்தவர்கள். என் தாய் திருநாட்டை பாதுகாக்க முயற்சி செய்வேன்.
மரங்களை நட்டு கடல் வளத்தையும் காக்க முயற்சி செய்வேன். என் வீட்டையும் சுற்று நெகிழி பொருட்களால் ஏற்படும் உணர்வை பிறருக்கும் இவை அனைத்தையும் பின்பற்றுவேன் என உளமாற உறுதி கூறுகிறேன். நன்றி.